முத்தி போச்சு.
ஐயா ஐயா போதும் ஐயா, போதும் ஐயா, கஞ்சி கீழே ஊத்துது ஐயா, போதும் ஐயா, புண்ணியமான சோறு போட்டீங்க ஐயா. ஐயா தெய்வமாக பிறந்துப்பீங்க ஐயா.
என்ன கொடுமை சரவணன்.
டேய் டேய் உதயா, டேய் பிச்சைக்கார பையல, டேய் டேய் சி எழுப்ப அவன.
ஐயா என் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் பட்டினியா இருக்கு ஐயா, நீங்க புண்ணியமா காசு போட்டதான் ஐயா.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஐயா
இதெல்லாம் கூட வீடியோ எடுப்ப?
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல. என்னென்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படமா எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
நல்ல கனவு காண வேண்டியதானே?
கனவு காண பைத்தியம், அவன் உண்மையே பிச்சை எடுக்கிறான் தூக்கத்துல.
நல்லா இருந்த நீங்க ஏன் நாசமா போனீங்க? உங்களை ஆஃப் ஆயில் போட்டது யாரு?
இரு இரு, ஒன்ஸ் மோர் ரே, ஒன்ஸ் மோர் தம்பி, ஒன்ஸ் மோர். இன்னொரு போறேன்.
ஆனா கலாய் கூடாது மாமா நீ.
நான் ஏன்டா அவனை கலாய்க்க போறேன்?
அக்கா கொஞ்சம் சோறு போடேன்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அம்மா சோறு இருந்தா போடுங்கம்மா, புண்ணியமா போகும்மா. ஐயா பத்து ரூபா இருந்தா போடுங்க ஐயா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு ஐயா, புண்ணியமா போங்க ஐயா, கடவுளை மாதிரி வந்துருக்கீங்க ஐயா, பத்து ரூபா போடுங்க ஐயா. ஐயா ஆ. ஐயா பழைய கஞ்சி இருந்தா கூட பரவாயில்ல ஐயா, கொஞ்சமா ஊத்துங்க ஐயா. ஐயா என் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் பட்டினியா இருக்கு ஐயா, நீங்க புண்ணியமா காசு போட்டதான் ஐயா. ஐயா அம்மா தர்ம காத்தா ஒரு ரெண்டு ரூபா இருந்தா போடுமா, போதுமா அது? என் பிள்ளைங்க எனக்கு பால் வாங்கிறதுக்கு காசு இல்லைம்மா எனக்கு. ஏன்டி நீயும் கேளண்டி, கொஞ்சம் கூடயே வந்திருக்கிறிய.
முத்தி போச்சு.
ஐயா ஐயா போதும் ஐயா, போதும் ஐயா, கஞ்சி கீழே ஊத்துது ஐயா, போதும் ஐயா, புண்ணியமான சோறு போட்டீங்க ஐயா. ஐயா தெய்வமாக பிறந்துப்பீங்க ஐயா.
என்ன கொடுமை சரவணன்.
டேய் டேய் உதயா, டேய் பிச்சைக்கார பையல, டேய் டேய் சி எழுப்ப அவன.
உதயா
டேய்
என்னக்கா என்ன மாமா?
எழுந்துரு, மேல எழுந்துரா.
சி எழுந்துரு.
குடும்ப மானத்தையே வாங்கிட்டு வந்து
இவனெல்லாம் எங்கேயாச்சும் சொந்தக்கார வீட்டுக்கு கூட்டு போனா மானத்தை வாங்கிறான் போல இருக்கு. டேய் எழுந்துடுறா.
எழுந்துரு எருமை.
என்ன பண்ணிட்டு இருக்க தூக்கத்துல?
மாமா மாமா நான் தூங்கிட்டு இருந்தேன்னா மாமா
தூங்கிட்டு இருந்தா தூக்கத்திலே பிச்சை எடுக்கிற.
பிச்சை எத்தனை மாமா.
டேய் இங்க பாரு, நீ பிச்சை எடுத்த லட்சணம், நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும் எனக்கு.
என்னடா பண்ற?
ஐயா, என் பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் பட்டினியா இருக்கு ஐயா.
வீடியோ எடுத்திருக்கியா?
நீங்க புண்ணியமா காசு போட்டதா ஐயா. ஐயா
இதெல்லாம் கூட வீடியோ எடுப்ப?
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல. என்னென்ன பண்ணேங்கிற பூரா வீடியோல படமா எடுத்தாச்சு. வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
தெரியல, ப்ரூஃப் காட்டணும்ல. இல்ல இல்லன்னு தூக்கத்துல எழுந்து நான் எங்க கேட்டேன்னு சொல்லுவானே.
அது டெலிட் பண்ணு ஃபர்ஸ்ட், அசிங்கமா இருக்குது.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு?
ஐயோ,
டேய் தம்பி,
என்ன ஊறி போயிட்டு இருக்கான் பையன் பிச்சை எடுக்கிறதுலயே.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? நல்லா தானே இருந்த?
இந்த ரத்தத்திலேயே ஊறி இருக்கேடா உங்களுக்கு தான் பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு.
மூணு மாசம் மாமா துக்க காலத்துல இருக்கேன் மாமா.
தூக்கத்திலேயே பிச்சை எடுப்ப நீ.
ஏய் தூக்கு கலக்க ஏன் நல்ல நல்ல கனவு காண வேண்டியதானே?
எப்படி பாத்துருக்க அந்த பொண்ணு இந்த பையனை? கனவு காணல பைத்தியம், அவன் உண்மையே பிச்சை எடுக்கிறான் தூக்கத்துல.
நல்லா இருந்த நீங்க ஏன் நாசமா போனீங்க? உங்களை ஆஃப் ஆயில் போட்டது யாரு?
பிச்சை எடுக்கிறானா?
பின்ன மூணு மாசம் எடுத்திருக்காங்க பிச்சைய.
மூணு மாசம் போனேன்லக்கா, அது தொத்திக்கிச்சு தூக்கத்துல.
நீ தொத்துறதுக்கு இந்த தொத்து வியாதியாடா?
ஐயோ
இந்த தொத்துக்கிச்சாமே தொத்திக்கிச்சு. ச்சீ உதயா, நீ இப்படி ஆவன்னு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல உதயா.
நீ என்னடா இவ்வளோ? டேய் இந்த பையனை கொஞ்சம் டாக்டர் கிட்ட கூட்டு போங்க ஹாஸ்பிட்டல் எங்கேயாவது.
ஆமா மாமா, நீ விட்டா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் சேர்த்துருவ போலியே.
ஆமா பின்ன தூக்கத்திலே பிச்சை எடுக்கிறியாடா?
அப்படித்தானே நீ பண்ணிட்டு இருந்த? நீ இப்படி இப்படி கையேந்திர கையேந்திர நிலைமைக்கு அப்பா வச்சிருக்காரு உன்னைய. ஆ இவ்வளவு பேர் வீடை கட்டி வச்சுட்டு
உங்க உங்க குடும்பத்துல யாராவது முன் ஜென்மத்துல யாராவது பிச்சை எடுத்தாங்களா?
என்னடா நீயும்
இல்லப்பா, உங்களுடைய பரம்பரையில யாராவது உங்களுடைய முன்னோர்கள் யாராவது பிச்சைக்காரங்களா இருந்தாங்களா? அப்படியே இருக்காங்கப்பா இவன். எனக்கு தெரிஞ்சு இது சாதாரணமான இல்ல. நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் பிச்சை வரி ஊற போனால்தான் இப்படி பிச்சை எடுக்க முடியும். உங்க குடும்பத்திலே யாருக்கும் ஊறி போய் கிடக்கு, அது இவனுக்கும் வந்துருக்கு.
மாமா நான் தான் புலம்புறேன்னு தெரியுதுல்ல, எழுப்பி விடலாம்ல,
இவன் முன்னாடி தானே பண்ணலாம்.
டேய் நீ புலம்புறடா பைத்தியம், நீ உண்மையிலேயே பிச்சை எடுத்தடா.
போய் அக்கா கூப்பிடான்ட்டு இது பண்ற.
என்ன இப்ப என்கிட்ட சில்லறை இருந்தா நானே போட்டுப்பேன் நினைக்கிறேன். அப்படி இருந்தது எனக்கே.
ஏய் சி கம்முனு இரு, சும்மா இதான் சாக்குன்னு சொல்லி சில்லற போறேன் இதை போறேன்னு சொல்லிட்டு இருக்காத.
சோ எல்லாம் உன்னால் தான் மாமா வந்தது.
பையன் உண்மையிலே சொல்லிட்டா அடிக்ட் ஆயிட்டு இருக்கான் பிச்சைக்கு.
அந்த பொண்ணு
ஏய் என்னடா தம்பி, என்னடா போயிருந்தா எத்தனை மாசம்டா
மூணுமா
சரி நான் கேக்குறேன், அதையாவது உருப்படியா பண்ணிட்டு வந்தியாடா?
இருக்கும்?
அது கூட அரைகுறையா விட்டு வந்தியாடா?
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஏன் என்ன அது எப்படி இருக்காங்க உங்க வீட்டுல?
வேற யாருன்னா வந்து பார்த்தேன்னா அது போய் போய் இவன் முன்னாடி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க.
ஏன் முன்னாடி என்ன என்ன இவன் முன்னாடி இவன் முன்னாடின்ற அப்படியே எட்டி
ஆ நீ தான், நீ
அக்கா
மிதிப்பான் பாத்துக்கோ.
நீ ஒருத்தன் போதும் என் குடும்பத்தை அசிங்கப்படுத்த.
என்ன மிதியா சொல்லுவானா சாவ வச்சிருவோம் உன்ன.
சரி தூரம்.
அக்கா நான் வந்து படுக்கும்போது இல்லவே இல்லக்கா. பார்த்தா நான் வந்து
இரு இரு, இவன் இப்ப இதை பண்றதை நான் Facebookல போட்டு விடுறேன் பாரு.
நான் சொன்னனா இல்லையா? அதுக்கு தான் வீடியோ எடுக்காதன்னு சொன்னேன் நானு.
ஏன் எடுக்கிறேன்னா என்ன எடுக்கிறேன்னா
எதுக்கு வீடியோ எடுத்த? வீடியோ அழிடா ஃபர்ஸ்ட்.
போன ஒண்ணு சாவ வச்சிருவோம். போனை கொடு, போனை கொடு,
என் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறே இருக்க நீ.
மாமா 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 டெலீட் பண்று மாமா,
அவன் கிட்ட
கையில தொடாதடா நீ.
இதெல்லாம் தெரிஞ்சா அசிங்கமா இருக்கு மாமா எனக்கு. மாமா மாமா
ஏய் குடுறா ரவிங்க,
ஐயா உங்களால இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் எல்லாத்துலயும் போட்டு அசிங்கப்படுத்தல, மானத்தை வாங்குற குடும்பத்தை.
தயவு செஞ்சு குடு. நீ மானத்தை வாங்கினாலும் வாங்க, நீ குடுடா.
கையெடு, நீ என்கிட்ட என் பக்கத்துலயே வராது. முதல்ல சரி தள்ளி போ பிச்சைக்கார அக்கா.
யார் அப்படின்னா நீ பிச்சைக்கார மாமா.
நீ தான் பிச்சைக்காரி அக்கா. இந்த பிச்சைக்கார தம்பி, பிச்சைக்கார அக்கா.
நீ யாரு?
என்கிட்ட கிட்ட வராதீங்க ரெண்டு பேருமே.
நீ பிச்சைக்கார மாமா தானே நீ?
ஐயா,
இவன் இருக்கிற வரைக்கும் வீட்டு பக்கம் தர காட்டாதடா. தயவுசெய்து கையெடுத்து கும்பிடுறேன். குடும்ப மானத்தை வாங்குறது போதும். அது இவன் முன்னாடி
அக்கா நிம்மதியா கூட நிம்மதியா கூட தூங்கக்கூடாதுக்கா வீட்டுல.
என்ன குடும்ப மானம் என்ன கேக்குற? மானத்தை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்க?
நாங்க தான் பேசணும்.
நீங்க ரெண்டு பேரும் மானத்தை பத்தி பேசவே பேசாதீங்க.
ஏன் நாங்க
அதுவும் ஸ்பெசிபிக்கா அந்த ஆள் பேசக்கூடாது, உங்க அப்ப.
ஏன்னா எங்க அப்பாவை இருக்கிற அங்க இங்கதானே உட்காந்து சாப்பிடுற நீ.
பின்ன இப்படி பெத்து போட்டு வச்சிருக்க, என்ன ஒன்னாவது உருப்படியா இருக்க?
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
ஒண்ணு சோத்து முட்டை, ஒண்ணு பிச்சைக்காரன், இன்னொருத்தன் தர்தரம், அது ஜெயிலுக்கு போயிடுச்சு. உங்க குடும்பத்துல யார் தான் நல்லா இருப்பீங்க?
சோத்து முட்டையா? நீ அப்படியே மோந்துதான் பாக்குறியா?
ஏய் தள்ளிப்போ முதல்ல.
எங்க சோத்து முட்டை சோத்து முட்டை சொல்ற?
மாமா நீ ரொம்ப பேசுற மாமா.
நாங்க பிச்சை தான் எடுக்கிறோம்.
ஏய் அதான் பார்த்தோமே, நீ பண்ண சீக்கிரத்திலேயே.
ஏய் இருடா இருடா, நாங்க பிச்சை தான் எடுக்கிறோம். ஆனா அது நீ புடுங்கி தின்றல, அதுக்கு என்ன பேரு?
ஏய்
கரெக்டா கேட்டக்கா நீ.
அதுக்கு என்ன பேரு?
தயவு செஞ்சு வந்து இந்த பெட்ஷீட் தலைவர்ல எந்த எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. முதல்ல இந்த பையன் படுத்த படுக்கை வந்து நான் படுக்க மாட்டேன்.
ரவி நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க.
ஐயோ
என்ன நீ பெரிய அப்படியே லாரி லபக்குதாசன் நினைப்பா
ஐயா
இதுக்கு
உனக்கு?
ஆமா, லாரி லபக்கு ராஜ
மாமா
இது இவன் நினைப்பு.
பரம்பரை நாங்க, நாங்க ராஜ பரம்பரை.
ஆமா,
இதெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
ஏய் நீ முதல்ல தொடாம பேசு, நீ தள்ளி போ முதல்ல, நீ தள்ளி போ.
நீ தான் அந்த பொண்ணை கொண்டு வந்து என் முன்னாடி நிக்க வச்ச.
தூக்கத்துல என்ன உளரணும் தெரியாதா?
அக்கா மூணு மாசம் ஆயிடுச்சுக்கா. நான் மாதிரி
மூணு மாசத்துல இவ்வளவு சேஞ்ச் ஆயிட்டிய நீ. மூணு மாசம் அவ்வளவு மாத்த வேண்டியதானே, நான் அவ்வளவு மாதிரி மாறி இருக்கேன்.
ஏண்டா மானம் கெட்ட பல.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்படியே உங்க அப்பாவுக்கு போடுறேன் பொத்து கொண்டு வந்துச்சா உங்களை? ரோசம் ரோசம். ஓ ரோசம் வந்துச்சா உங்களுக்கு?
நானும் பார்த்து ஓவரா பேசிட்டு இருக்க.
ஓ ரோசமா மானம் வந்துச்சா உங்களுக்கு?
ரோஷம் வர என்ன பண்ணோம்?
ரோசம் வந்துச்சடி ராஜாத்தி, பிச்சைக்கார ராஜாத்தி.
மாமா தேவையாம
இவன் என்னடா பண்ணலாம், என்ன பண்ணலாம் சொல்லு.
அப்படியே நான் நடிக்கிற உனக்கு அப்படியே மானம் போய் ரோசம் போய் ஐயோ என் குடும்பமே போச்சு அப்படின்ட்டு
சுபா
நாசமா போன நாரி போன நான்சென்ஸுங்களா வந்துட்டீங்க. ஏய் போட,
நம்ம வீட்டுல வந்து இவரு நம்மள போன்றாரு.
உனக்கு நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன கசிக்க
யார் அசிங்கப்படுத்திட்டு இருக்க? யார கேவலப்படுத்திட்டு இருக்க?
போடுக்கா போடுக்கா
எனக்கு தெரியும்.
என்ன போடுக்கா, முதல்ல உன்னதானே போடணும்.
ஏய்
நீ பண்றது என்ன அவன் கேள்வி கேட்டுட்டு இருக்க நீங்க?
அக்கா
போடுக்கா அக்கா போடு, பிச்சை போடு அவனுக்கு. அது கூட பரவ போடுக்கான்றான் பாரு, பிச்சை எடுக்கிற மாதிரி.
சுபா.
போடுக்கான உன்னை ரெண்டு காட்டு காட்டுக்கான்ற அதுதான் அப்படி சொன்னேன்.
ஆ ஆமாக்கா,
தெளிவா சொல்லி தொலையேன். அவங்க எதனா ஒண்ணு வாங்கணுமா?
அந்த போடுக்கான்னு சொல்ற பிச்சை போட்டுதான்க்கா எனக்கு ஞாபகம் வருது.
ஏய் நான் சொன்னா கோச்சிக்க மாட்டீங்கல்ல, தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களா? டேய் ராதா வணக்கம் தான். தயவு செஞ்சு ஊர் பக்கம் வந்துடாதீங்க. என்ன ரெண்டு பேரும் உங்க மான மாதிரி உங்க கையெடுத்து கும்பிடுறேன். தயவு செஞ்சு குடும்பத்தாளுங்களை யாரும் கூப்பிட்டு ஊர் பக்கம் வந்துடாதீங்க. அதுவும் அடுத்த மாசம் ஒரு ஊர் திருவிழா வேற எங்க ஊர்ல, தயவு செஞ்சு வந்துடாதீங்க சரியா?
மாமா ரொம்ப பண்ற.
இவ்வளவு மான மரியாதை பாக்குறவன் நீ சாப்பிட்டு இருக்க?
திருவிழா அது என்னவோ தெரியல, உங்க தம்பி கொஞ்சம் கூட்டத்தை பார்த்தோம்னா டக்குன்னு பிச்சை எடுக்கிற ஞாபகம் வந்துருது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எதிரா கனவு கண்ட? எங்க திருவிழா கொஞ்சம் பிச்சை எடுக்கிற கனவு கண்டியா? தயவு செஞ்சு வீட்டு பக்கம் கூடுங்க ராதா உங்க தம்பியை.
அதுக்கு காரணம் நீ தானே.
யாரு?
நீ நீ தானே பிச்சைக்கார பொண்ணை லவ் பண்ண வச்சது, நீ தானே, நீ
நான் நான்
கேளுக்கா.
தானே பண்ண. ஏய் ஒரு நிமிஷம் இரு, நீ யோகிய மாதிரி கேளுக்கா கேளுக்காண்டாத வச்சு விழுந்து.
அப்ப கூட பாரு, போடுக்கா கேளுக்கா பிச்சை எடுக்கிற மாதிரியே பேசாம.
ஏண்டா ஒழுங்கதான் பேசி தொலையாண்டா.
சரி, நான் தப்பா நினைச்சுக்க மாட்டேன்ல.
எவ்வளவு அவமானப்படுத்தலாம் திருந்த மாட்டியா நீ? என்ன
நான் இங்க வந்து போற வரைக்கும் எனக்கு ஒரு தனி ரூம் கொடுத்துருங்க, தனி சோப்பு, தனி பெட்ஷீட்டு, தனி டவல் கொடுத்துருங்கண்ணா. தயவு செஞ்சு உங்க பிச்சைக்கார குடும்பத்தோடைய டவல் பெட்ஷீட்டு யூஸ்லாம் நான் பண்ண மாட்டேன், சரியா?
ஐயோ சாமி, நீ ஒண்ணும் இங்க இருக்கிறதா நீ கிளம்பு.
தப்பா நினச்சிக்காதீங்கண்ணா, சரியா? அதே மாதிரி சீப்பு கூட தனி சீப்பா எனக்கு கொடுத்துருங்க, தயவு செஞ்சு சொல்றேன்.
ஏன் தீண்டு தகாதவனா நீ?
நீங்க திங்கிறத நீங்க தான்.
ஐயோ நாங்க ஆஹா
என்ன நான் என்ன என்ன சொல்றீங்க? யோ, ராஜ பரம்பரை பிறந்தவன் நானு.
ஐயோ இத ஒண்ணு சொல்லியே உயிரை எடுக்கிறான்டா.
உன்ன மாதிரி பிச்சைக்கார குடும்பத்துல பிறந்தவன் நானெல்லாம்.
சரி விடுக்கா,
அவங்க கிட்ட எல்லாம் போகாதான்னு சொன்ன கேட்டியா?
அவர் அப்படிதான் பேசுவாரு.
அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்ட நீ
என்னடா உட்காந்து கூட பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான், கோயில் வாசல்ல உட்காந்துருக்கான் மாதிரி. அவனை பாரு,
ஒரே மாதிரி இருந்தாரு.
அவனை கொஞ்சம் பாரு, அவனை கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போ. அவனை கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் அப்படியே குறுக்குறுன்னு பாரு. நீயே உனக்கே ஒரு அஞ்சு ரூபா போகணும்னு தோணல? தோணுதா தோணலையா?
ரவி தம்பி அசிங்கப்பட்டது போது ரவி, வச்சு வாங்கிடுவேன்.
என்ன
என்ன ஓவரா பேசிட்டு இருக்கேன் தம்பியா?
அக்கா சரி விடுக்கா, அவர் கிடைக்கிறாரு.
அவர் கிடைக்கிறாரா?
சோறு இருக்காக்கா?
என்னடா
சோறு இருக்காக்கா? கொஞ்சம் போடேன்.
உனக்கு கொன்று உதய நானு.
சோறு தானேக்கா கேட்டேன், கொஞ்சம் போடேன் அப்படின்னு கேட்ட தப்பாக்கா?
எப்படி கேட்டான் பாரு, கொஞ்சம் போட.
என்னதுடா அது? என்னதுடா உதயாது?
ஏய் யாரா நீ?
தட்டுல போடான்னு கேட்டேன்க்கா.
எங்கந்திரா வரீங்க நீங்க எல்லாம்? எப்படிரா?
C C C C C இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மானமும் போச்சு.
இரு இரு, ஒன்ஸ் மோர் ரே, ஒன்ஸ் மோர் தம்பி, ஒன்ஸ் மோர் இன்னொரு போறேன்.
ஆனா கலாய் கூடாது மாமா நீ.
நான் ஏன்டா உனக்கு கலாய்க்க போறேன்?
அக்கா கொஞ்சம் சோறு போடேன்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
ஐயோ ஐயோ, ஏய் எனக்கு தெரிஞ்ச உங்க மூதாதையர்கள் யாரோ பெருமாள் கோயில பிச்சை எடுத்து உண்டை கட்டி வாங்கின பரம்பரைன்னு நினைக்கிறேன்.
எனக்கே சிரிப்பு வருது.
உங்க பரம்பரை
என் ஒரே ஒரு தம்பி இந்த மாதிரி ஆக்கிட்டல ரவி.
ஒரே ஒரு தம்பியா
ஆ ஏன் ரவி என் தம்பி இந்த மாதிரி நிலைமைக்கு பண்ணி வச்சிருக்க?
இது எனக்கு என்ன இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிற ரவி நீ.
டேய் தம்பி கவலைப்படாத, இங்க பாரு, உனக்கு வந்து நல்ல ஒரு பெரிய கோயில் தான், பார்த்து நல்லபடியா அந்த இடத்துல உனக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு நான் இடம் வாங்கி தரேன்.
அப்படி பண்ணனா கூட உன்னையும் தான் மாமா கூட்டிட்டு போவேன்.
என்னையா
வீட்டுல தண்டமா தானே இருக்க?
ஏய் அடிக்காத, போட. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
என்னைய பத்தி சொல்றேன்?
வீட்டுல தண்டமா தானே மாமா இருக்க?
பெரிய இவன் அவன்
பிச்சைக்காரன்.
அக்கா நீ போய் சோறு போடணும்க்கா. அப்பாக்கா
பிச்சை எடுத்தான் பெருமாள் புடுங்கி தர அனுமான், நீ தானே அனுமான் மாதிரி புடுங்கி தின்ன என்கிட்ட வந்து. அவன்கிட்டலாம்
அக்கா அவர் கடையா இருக்கா? அக்கா கொஞ்சம் பழைய சோறு இருந்தா போடேன்க்கா.
கருமம் கருமம் கருமம். நீ திருந்தவும் போறதில்ல, அவனும் திருந்த போறதில்ல. உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு.